Welcome to 5 Min Videos. ஒருத்தர் ஹாலிடேஸில் ஏதாவது அட்வென்ச்சரஸாக செய்யணும்னு நினைச்சா அவங்களுக்கு இருக்க பெஸ்ட் ஆப்ஷன் மலையேற்றம், அதாவது ட்ரெக்கிங் அண்ட் ஹைக்கிங் மாதிரியான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது. ஆனால் இதுலையுமே பல பிரச்சனைகள் இருக்குதான். சின்ன சின்ன மலைகளில் இதை செய்யும் போது எந்த பிரச்சனையுமே கிடையாது. பட் பெரிய மலைகளை ட்ரெக்கிங் போகிறவங்க சில நேரங்களில் தொலைஞ்சு போகக்கூட சான்சஸ் அதிகமாகவே இருக்கு. அப்படி நடந்த ஒரு நிகழ்வை பற்றியும் அதன் தொடர்ச்சியாக வெளிவந்த வேற ஒரு மர்மத்தை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். 1989ஆம் வருஷத்தோட ஜூலை மாசத்துல ஒரு நாள் japan ஐ சேர்ந்த ரெண்டு பேர் japan ஓட வடக்கு பகுதியில் இருக்க ஹொக்காய்டோ தீவுல அமைஞ்சிருக்க மவுண்ட் அஷாஹிக்கு ட்ரெக்கிங்காக போயிருக்காங்க. இவங்க போன சமயத்துல இப்போ இருக்க மாதிரி கூகுள் மேப்ஸோ இல்ல ஒரு கிளியரான ட்ரெக் ரூட்டோலாம் அப்போ உருவாக்கப்படல. சோ அங்கங்க இருக்க லேண்ட்மார்க்ஸை வச்சுதான் இந்த மலை மேல ட்ரெக்கிங் போகணும். அப்படி போன அந்த ரெண்டு பேரும் ட்ரெக் ரூட்ல இருந்து விலகி வேற ஒரு ரூட்ல பயணம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வழி தவறி அவங்க காணாமையும் போயிருக்காங்க. இவங்க ட்ரெக்கிங் கிளம்பி 2-3 நாள் கழிச்சும் இவங்க வீட்டுக்கு திரும்ப போகவே இல்லை. அண்ட் இவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு தகவலும் வராம போகவும் இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் காணோம்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. எல்லா தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸும் அவங்க ட்ரெக்கிங் போன ரூட்லயே அவங்கள தேடி போயிருக்காங்க. பட் அவங்களால இந்த ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்க முடியாம போகவும் ஜூலை 24ஆம் தேதி ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் மூலமா அந்த மலையில அந்த ரெண்டு பேரையும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேடும் போதும் பல மணி நேரம் அவங்க கிடைக்கவே இல்லை. ஆல்மோஸ்ட் அந்த நாளும் முடியிற நிலையில அந்த மலையோட ஒரு பகுதிக்கு மேல வந்த அந்த ரெஸ்கியூ டீம் ஆபத்துல சிக்கினவங்களை காப்பாற்றுவதற்காக போடப்படுற SOS sign மரக்கட்டைகளை வச்சு போடப்பட்டிருந்ததை பார்த்து அந்த ஏரியால கொஞ்சம் டைம் எடுத்து தேடும்போது அந்த SOS சைன்ல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தொலைந்து போன அந்த ரெண்டு ஹைக்கர்ஸும் கண்டுபிடிக்கப்படுறாங்க. கண்டுபிடிச்சவங்களை ஏர் லிஃப்ட் பண்ணி கீழே கொண்டு வரும்போது அந்த ரெஸ்கியூ டீம்ல இருந்த ஒருத்தர், நல்ல வேளையா SOS சைனை உருவாக்குனீங்க, இல்லைன்னா உங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கும்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அந்த ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. அவர் கேட்டதையே திருப்பி என்ன சைன் யார் போட்டான்னு கேட்டிருக்காங்க. அப்போதான் அவங்க ஹெலிகாப்டர்ல மலையை சுத்தி வந்ததையும் அந்த சமயத்துல SOS சைனை பார்த்ததை பத்தியும் அதுக்கப்புறம் தான் அவங்களை காப்பாற்ற முடிஞ்சதை பத்தியும் சொல்லி இருக்காரு. போதாக்குறைக்கு அந்த ஹெலிகாப்டரை திருப்பி அந்த SOS sign இருந்த இடத்துக்கே கொண்டு போய் காட்டியிருக்காரு பைலட். அப்போதான் அவங்க ஒரு கிளியரான தகவலை சொன்னாங்க, நாங்க அந்த சைனை உருவாக்கலன்றத. இதை கேட்ட அந்த ரெஸ்கியூ டீம் குழம்பித்தான் போனாங்க. இவங்க அந்த சைனை போடலன்னா வேற யாரு போட்டிருப்பாங்க? ஒருவேளை அந்த பகுதியில் இருக்க வேறு யாருக்காவது ஆபத்து ஏற்பட்டு அவங்களுக்கு உதவி தேவைப்பட்டு அவங்க இந்த SOS சைனை போட்டிருக்கலாம்னு நினைச்சு அந்த ஹெலிகாப்டரை தரையிறக்கினதும் உடனடியா இதை பத்தி அவங்களோட மேலதிகாரிகள் கிட்ட சொல்லி இருக்காங்க. இதெல்லாம் நடந்த சமயத்துல ராத்திரி ஆகியிருந்ததால உடனடியா அங்க போய் என்னன்னு பாத்திர முடியாது. ஸோ அடுத்த நாள் இந்த SOS சைனை ஆராய்ச்சி பண்றதுக்காக ஒரு டீமை ஏற்பாடு பண்ணி அங்க அனுப்பி வைக்கிறாங்க. அண்ட் அங்க ஆரம்பிச்சது தான் இந்த SOS mystery. அந்த ரெண்டு ஹைக்கர்ஸும் காப்பாற்றப்பட்ட அடுத்த நாளான ஜூலை 25ஆம் தேதி காலையிலேயே இந்த டீம் கிளம்பி இருக்காங்க. இந்த முறை ஹெலிகாப்டர் எல்லாம் போகல, அதுக்கு மாறா அந்த டீம் நடந்தே மலை ஏற ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மலையோட ட்ரெக்கிங் ரூட்டுக்கும் அந்த மலையோட உச்சியில இருந்தும் 4 கிலோமீட்டர் தள்ளி இந்த SOS sign கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அங்க போனதுக்கு அப்புறமா அந்த இடத்தை எக்ஸ்டென்சிவா தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் ஒண்ணு பின்னாடி ஒன்னா கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த SOS சைனை சுற்றி சில மீட்டர்களுக்குள்ளேயே பல எலும்புகள் சிதறி கிடந்ததை பார்த்திருக்காங்க அங்க போனவங்க. அதை ஒண்ணு சேர்த்து பார்க்கும்போது தான் அது ஒரு மனித எலும்பு கூடுன்றது அவங்களுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கு. இப்படி ஒரு விஷயத்த ஹைக்கிங் வந்த எந்த ஆபீசர்ஸும் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ட் அந்த எலும்புகள்ல விலங்குகள் கடித்ததற்கான அடையாளங்களும் இருந்திருக்கு. அந்த இடத்துல இருந்து 100 மீட்டருக்குள்ள பேக் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அண்ட் அந்த பேக்குள்ள சோப், டவல் மாதிரியான பர்சனல் ஐட்டம்ஸ் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த பேக்குள்ள ஒரு சின்ன சோனி டேப் ரெக்கார்டரும் 4 கேசட்ஸும் இருந்திருக்கு. இதையெல்லாம் பத்திரமா பேக் பண்ணி பரிசோதிப்பதற்காக லேபுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல கண்டெடுக்கப்பட்ட எலும்பு கூட பரிசோதிக்கும் போது அது ஒரு பெண்ணோட எலும்பு கூடா இருக்கலாம்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த பெண்ணோட வலது காலையும் இடது கையிலையும் எலும்பு முறிவுகள் ஏற்பட்டதற்கான அடையாளத்தையும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அது உண்மையிலேயே ஒரு பெண்ணோட எலும்பு கூடுதானான்றதுக்கு பின்னாடியே பல சந்தேகங்கள் ஏற்பட்டுச்சு. அதையெல்லாம் கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். இது ஒரு பக்கம்னா அங்க இருந்து எடுக்கப்பட்ட மற்ற பொருட்களை சோதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா அந்த டேப்ஸை சோதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல முதல் 3 டேப்ஸ்ல என்ன இருந்ததுன்னா, அந்த சமயத்துல வெளியாகி ரொம்பவே பிரபலமா இருந்த ஒரு அனிமேவோட இன்ட்ரோ சாங் இருந்திருக்கு. ஆனா கடைசி டேப்ல மட்டும் யாரோ ஒரு ஆண் பேசுற ஒரு ஆடியோ பதிவாகி இருந்தது. அதுல அந்த நபர் உதவி கேட்டு கத்துற மாதிரியான ஒரு ஆடியோ அது. ஜாப்பனீஸ்ல இருக்க அந்த மெசேஜை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது, I am on a cliff and can move, SOS help me. I am at the spot where I first saw the helicopter. The bamboo grass is too deep and I can't go anywhere. Please lift me up from here. இதுதான் ஜப்பானிய மொழியில பேசப்பட்டிருந்த அந்த ஆடியோவோட அர்த்தம். இந்த ஆடியோல சொல்லப்பட்டிருந்த விஷயத்துக்கும் அந்த SOS கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்திருக்கு. ஏன்னா அந்த SOS உருவாக்கப்பட்டிருந்தது கிட்டத்தட்ட சமதளம் மாதிரியான ஒரு பகுதி. ஆனா அந்த ஆடியோலயோ ஒரு கிளிஃப் பக்கத்துல தான் மாட்டி இருப்பதா தெளிவா சொல்லப்பட்டிருந்தது. அந்த நபரோட எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதும் அந்த சமதள பகுதியில தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கு பக்கத்துலயும் சரி, அதுக்கு மேலையும் சரி, அதுக்கு கீழேயும் சரி எந்த விதமான கிளிஃப் மாதிரியான பகுதியை பார்க்க முடியல. அடுத்து அந்த டேப்ஸ்ல ஒரு ஆண் தான் பேசி இருந்தாரு. அப்படி இருந்தா கண்டுபிடிக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடு ஒரு பெண்ணோடதா எப்படி இருக்க முடியும்? இதுக்கப்புறம் தான் போலீஸ் சந்தேகப்பட்டு அந்த எலும்புக்கூட ரீ எக்ஸாமின் பண்ணியிருக்காங்க. அப்படி ரீ எக்ஸாமின் பண்ணும்போது தான் அந்த எலும்புக்கூடு ஒரு பெண்ணோட எலும்புக்கூடு இல்ல, ஒரு ஆணோட எலும்புக்கூடுன்ற விஷயம் தெரிய வந்தது. அதே மாதிரி அந்த டேப்ல எந்த இடத்துலையுமே தனக்கு காயம் ஏற்பட்டிருக்க மாதிரி அந்த நபர் சொல்லவே இல்லை. அப்போ அந்த காயங்கள் எப்போ ஏற்பட்டுச்சுன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஒருவேளை காயம் ஏற்பட்டதற்கு முன்னாடியே அவர் அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலும் அவர் எப்படி கிளிஃபை விட்டு அந்த சமதள பகுதிக்கு வந்தாருன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. சமதள பகுதிக்கு வரும்போது தான் அந்த காயம் ஏற்பட்டதா வச்சுக்கிட்டாலும் அவரால் எப்படி அந்த SOS சைனை, அதுவும் அவ்வளோ பெரிய சைனை உருவாக்க முடிஞ்சதுன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா அந்த சைன் உருவாக்கப்பட்டிருந்த மரங்களை பார்க்கும்போது எல்லாமே வெட்டி எடுக்கப்பட்டவைன்றது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுது. அதுவும் ஒரு கோடாரியை பயன்படுத்தி தான் அந்த மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டிருக்கு. கையிலையும் காலையும் எலும்பு முறிவு ஏற்பட்ட ஒருத்தரால எப்படி அத்தனை மரங்களை ஒரு கோடாரியை வச்சு வெட்டி ஹெலிகாப்டர்ல இருந்து பார்த்தா தெரியற அளவுக்கு ஒரு பெரிய சைனை உருவாக்க முடிஞ்சதுன்றது இன்னொரு கேள்வி. இது எல்லாத்தையும் அவர் எப்படியோ பண்ணிட்டாருன்னு வச்சுக்கிட்டாலும் மரத்தை வெட்ட பயன்படுத்தின அந்த கருவி எங்க? இப்படி ஒவ்வொரு விஷயத்தை பத்தி யோசிக்கும் போதும் கிடைச்ச பதில்களை விட அதை சுற்றி எழுந்த கேள்விகள் தான் ரொம்பவே அதிகமாக இருந்தது. அண்ட் இது எல்லாமே வேலிடான கேள்விகளும் கூட. ஆனா அதற்கான பதில் தான் யார்கிட்டையுமே இல்லை. இதை வச்சு போலீஸ் என்ன நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணாங்க. அந்த story படி இறந்து போன அந்த ஹைக்கர் சில வருடங்களுக்கு முன்னாடி இங்க ஹைக்கிங் வந்திருக்கலாம். அப்படி வந்த சமயத்துல வழி மாறி போய் ஏதாவது ஒரு கிளிஃப் பக்கத்துல சிக்கி இருக்கலாம். அப்போ அந்த வழியா ஏதாவது ஒரு ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் வந்திருக்கலாம். ஆனா இவரை காப்பாற்றாமையே அது கடந்து போயிருக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேல எதுக்கும் இருக்கட்டுமேனு ஒரு SOS மெசேஜை அவர்கிட்ட இருந்த டேப் ரெக்கார்டர்ல அவர் பேசி வச்சிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் எப்படியோ அந்த இடத்தை விட்டு வெளியேறும் முயற்சியில அவரோட எலும்புகள் உடைந்து காயம் ஏற்பட்டிருக்கலாம். ஒருவேளை மறுபடியும் ஒரு ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் தன்னை தேடி வந்தா தன்னோட இருப்பை தெரிஞ்சுக்க கஷ்டப்பட்டு SOS சைனை உருவாக்கி இருக்கலாம். பட் அன்பார்ச்சுனேட்லி அதுக்கப்புறம் எந்த ஒரு ரெஸ்கியூ ஹெலிகாப்டரும் வராததால அவர் அங்கேயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். அப்புறம் அங்க வெதர் கண்டிஷன் மோசமாக மோசமாக அவர் இறந்து போயிருக்கலாம்னு ஒரு கதையை சொன்னாங்க japan போலீஸ். பட் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? இதையே தான் japan மக்களும் கேட்டாங்க. SOS கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துல ஜூலை 30ஆம் தேதி திரும்ப வந்து தரவா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணும்போது யாருமே எதிர்பார்க்காத ஒரு புது விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுதான் கெஞ்சி ஈவாமுரான்ற ஒரு நபரோட ஐடென்டிட்டி கார்டு. இந்த ஐடி கார்டு மட்டும் இல்லாம அவருக்கு சொந்தமான வேறு பல பிலாங்கிங்ஸும் அந்த இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்துல மறைத்து வைக்கப்பட்டிருந்துச்சு. இதை ஒரு மெயின் லீடா வச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும் போதுதான் இந்த நபர் 1984ஆம் ஆண்டு ஹைக்கிங் வந்த சமயத்துல காணாம போனதா ஒரு கேஸ் ஃபைல் செய்யப்பட்டிருந்துச்சு. 1984ஆம் ஆண்டுல ஒரு வாரத்துக்கும் மேல இந்த நபர் வீட்டுக்கும் போகாம வேலைக்கும் போகாம இருக்கவும் இவர் சம்பந்தப்பட்ட நபர்கள் இவரை காணோம்னு சொல்லிட்டு போலீஸ்ல கேஸ் கொடுத்திருக்காங்க. இப்படி கேஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் அவரை பத்தின எந்த விதமான தகவல்களும் யாருக்குமே தெரியல. சொல்லப்போனா 1989ஆம் ஆண்டு வரைக்குமே அந்த கேஸ் ஓபன்ல தான் இருந்திருக்கு. 1989ல, அதாவது இந்த SOS உருவாக்கப்பட்ட இடத்துல இறந்து போன நபர் கெஞ்சி இவாமுரா தான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை கன்ஃபார்ம் பண்ணிக்க போலீஸ் அவரோட டேப் ரெக்கார்டிங்ஸை அவங்களோட அம்மாவுக்கு போட்டு காட்டியிருக்காங்க. அதை கேட்ட அவரோட அம்மா இது தன்னோட மகன் வாய்ஸ் மாதிரியே இல்லைன்றதை மட்டும் பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்ததா இது அப்பவே நடந்த ஒரு நிகழ்வு தான் ப்ரூஃப் பண்ண வேற ஒரு ரெக்கார்டையும் பயன்படுத்தி இருக்காங்க japan கவர்மெண்ட். அது என்னன்னா 5 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மலையோட ஏரியல் வியூ போட்டோ எடுத்து பத்திரப்படுத்திட்டு வந்திருக்காங்க japan கவர்மெண்ட். இது எதுக்குன்னா எப்படி அந்த மலை ஒவ்வொரு கால இடைவெளியிலையும் மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு தெரிந்து கொள்வதற்காக. அதுல 1982ஆம் ஆண்டு அந்த பகுதியில் எடுத்த ஏரியல் போட்டோஸை ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணும்போது அந்த பகுதியில் அப்படி எந்த விதமான SOS சைனையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அடுத்ததா 1987ஆம் ஆண்டோட ஏரியல் போட்டோஸை எடுத்து அனலைஸ் பண்ணும்போது ரொம்ப சின்னதா SOS sign இருந்தது தெரிய வந்திருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது இறந்து போன நபர் கெஞ்சி ஈவாமுரா தான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி அங்க இறந்து போனது கெஞ்சி ஈவாமுரா தான்னு DNA testing மூலமா சாலிடா கண்டுபிடிச்சிட முடியும் தான். பட் அந்த டெஸ்ட்டை எடுப்பதற்கு தேவையான சப்ஸ்டன்ஸ்னு எதுவுமே கிடைக்கல. கிடைச்சது வெறும் எலும்பு கூடு மட்டும்தான். ஸோ அந்த ஒரு பாசிபிலிட்டியும் இல்லாம போச்சு. அந்த இடத்துல கிடைச்ச மற்ற ஆதாரங்கள், காணாம போன கெஞ்சி ஈவாமுரா திரும்ப வராம போன நிகழ்வு, ஏன் அவர் எங்கன்னே ஃபைன் பண்ண முடியாம போனதையெல்லாம் வச்சு அங்க இறந்து போனது கெஞ்சி ஈவாமுரா தான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க japan போலீஸ். இதுல விடை தெரியாத கேள்விகள்லாம் எப்படி கிளிஃப்ல மாட்டியிருப்பதா ஆடியோ ரெக்கார்ட் பண்ண ஒரு மனுஷன் அந்த ரெக்கார்டிங்க்கு சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல அதுவும் காயங்களோட வந்து சேர்ந்திருக்க முடியும். அடுத்ததா கை கால் உடைஞ்சிருந்த நிலையில எப்படி அவ்வளோ பெரிய மரக்கட்டைகளை மரத்திலிருந்து வெட்டி எடுத்துட்டு வந்து ஒரு பெரிய SOS உருவாக்கி இருக்க முடியும். அப்புறமா அந்த மரங்களை வெட்ட பயன்படுத்தின அந்த டூல் எங்க போச்சுன்றது உட்பட இது மாதிரியே இன்னும் பல கேள்விகள் இருக்கு. ஆனா கேள்விகள் தான் இருக்கே தவிர பதில்கள் யார்கிட்டயும் இல்லை. japan கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 1989ஆம் ஆண்டு எதர்ச்சியா கண்டுபிடிக்கப்பட்ட இந்த SOS sign பக்கத்துல இருந்த எலும்புக்கூடு கெஞ்சி ஈவாமுராவோடது தான். இவர் 1984ஆம் ஆண்டு தனியா ஹைக்கிங் வந்த சமயத்துல வழி தவறி வேற ஏதோ ஒரு இடத்துக்கு போய் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஏற்பட்ட அன்பார்ச்சுனேட்டான சில நிகழ்வுகளால கெஞ்சி ஈவாமுரா இறந்து போயிட்டாரு. அண்ட் இத்தோட அந்த கேஸ் முடித்து வைக்கப்பட்டுச்சு. பட் முன்ன சொன்ன மாதிரி இந்த கேஸ்ல இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கான விடை மட்டும் இப்போ வரைக்கும் கிடைக்கல. ஸோ இவை தான் japanல இப்போ வரைக்கும் ஒரு மிஸ்டீரியஸ் கேஸாவே பார்க்கப்பட்டு வர்ற SOS mystery case சம்பந்தமான தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.